தமிழர்களோட புரட்டாசி மாதத்தில் வந்து ஒரு கடவுளை கும்பிட வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம், இல்லை நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம். ஆமாம், இந்த சூழல் வந்து மாறுமா மாறாதா அப்படின்னா மாறலாம், மாறாமலே இருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராமாயணமும் மகாபாரதமும் ஒரு கூத்து கதை. அது வந்து நானூறு வகையான ராமாயணம் இருக்குன்னு மிகப்பெரிய ஆராய்ச்சி போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு ராமாயணம் இருக்குது. இப்போ இந்த இங்கே இருக்கிற ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் நம்ம வந்து ஒரு புரட்டாசி மாதத்தை கணக்கிட்டு ஒரு விரத முறையை கடைப்பிடிக்கிறோம். இப்போ விரதம்ங்கிறது வந்து சரியாக தப்பா அப்படின்னா, பெரும்பான்மையாக வறுமையில் மட்டுமே இருக்கிற மூணு வேளை உணவு வந்து கண்ணால் பார்க்க முடியாமல் சாப்பிட முடியாமல், இல்லை ரெண்டு வேளை உணவு சாப்பிட முடியாமல் வாழ்ந்துட்டுருக்கிற, ஒரு வேளை உணவுக்கே போராடிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ கூட்டங்கள் வந்து இன்னும் போராடிக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை பற்றிலாம் யாரும் கவலைப்படுறதா இங்கே இல்லை. இங்கே என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் ஒரு இறையாண்மையை வந்து மையமிட்டு லட்டோட புனிதம் கெட்டு போச்சு, மாட்டு கொழுப்பில் செய்கிறாங்க அப்படின்னு கோமியத்தை வந்து தெளிக்கிறதும் படிக்கட்டுகளுக்கு வந்து மாப்படிக்கிறதும் ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சரியாக தப்பாங்கிறது மக்களே புரிஞ்சுப்பாங்க ஒரு பக்கம். ஆனால் மாடை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கு தகுதி இருக்குது அப்படின்னா, யார் ஒருத்தன் மாட்டை வளர்க்குறானோ, மாட்டை வந்து குளிப்பாட்டுறானோ, மாட்டோட சாணத்தை அள்ளுறானோ, மாட்டுக்கு தீனி போடுறானோ, அது கண்ணுக்குட்டி போட்டதுக்கு பிறகு அது வந்து பால் கறக்கிறானோ, பாலை வந்து காய்ச்சி அதை தயிராக்கி அப்புறம் மோராக்கி அதில் வெண்ணெய் எடுத்து அப்புறம் நெய் எடுத்து எவன் ஒருத்தன் வந்து பராமரிக்கிறானோ அவன் பேசலாம், அவனுக்கு தகுதி இருக்குது. எதுவுமே எந்த வேலையுமே பார்க்கல. மாடை கழுவுறதோ குளிப்பாட்டுறதோ இல்லை சாணி போடுறதோ அள்ளுறதோ மூத்திரத்தை இப்படி சரி பண்ணுறதோ இல்லை அதோட நல்லது கெட்டது பார்க்குறதோ நோய் வாழ்வு. இப்போ மாட்டுக்காக பொங்கலே கொண்டாடுற கூட்டம் இங்கே ஒன்று இருக்குது, விழா எடுக்கிற கூட்டம். அவன் பற்றி அவன் பேசலாம், ஒன்றுமே அதை பற்றி எடுத்துக்காமல் ஒரு கூட்டம் வந்து லட்டு சரியில் கொழுப்பு கலந்துருச்சு, அது கெட்டு போச்சு இது கெட்டு போச்சுன்னு பேசுகிறது வந்து மிக மிக கொடுமையானது, தவறானது. அது தண்டிக்கப்பட வேண்டியது, கண்டிக்கப்பட வேண்டியது. இங்கே எதையும் பேசுறதுக்கு இங்கே ஒரு தகுதி இருக்குது. எதுக்கு புரட்டாசி மாதம் இதை பேசுகிறாங்கன்னா, அவங்க வந்து தங்களோட தங்களோட ஜாதிய வன்மத்தை வந்து காட்டுறதுக்கு இது ஒரு தருணமாக எடுத்துக்கிட்டு ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. மக்களே விழிப்போடு இருங்க, இன்னமும் ஏமாறாதீங்க, அவ்வளோதான்.